நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காத உங்க மதுரை கமிஷன், மதுரை கலெக்டர் போட்ட ஆர்டர், என் கால் போடுற செருப்பு கேவலமானது.
அதாவது நீதியரசர் திரு GR Swaminathan அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய அந்த தீர்ப்பு முடிவுக்கு அடுத்த நாள் டிவிஷன் பெஞ்சில் நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்களும் ராமகிருஷ்ணன் அவர்களும் முழு ஆதரவு கொடுத்திருக்கிறாங்க. அதாவது ஒரு நீதிபதி இல்லை. இன்னைக்கு திமுகவினுடைய சட்ட அமைச்சர் மாண்புமிகு திரு ரகுபதி அவர்கள் GR Swaminathan அவர்கள் மீது கை காமிச்சாங்கன்னா அடுத்த நாள் 2 நீதிபதியும் ஊர்ஜிதம் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் எங்களை பொறுத்தவரை திமுகவினுடைய அமைச்சர், அரசு எல்லோருமே நீதி அரசர்களுக்கு எதிராக இங்கே பணிபுரிகின்றார்கள் என்பது ஊர்ஜிதமாகுது.
நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காத உங்க மதுரை கமிஷன், மதுரை கலெக்டர் போட்ட ஆர்டர், என் கால் போடுற செருப்பு கேவலமானது.
பாருங்க,
எந்த பயலோட
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, திமுகவினுடைய அநியாயங்களுக்கும் திமுகவினுடைய அக்கிரமங்களுக்கும் திமுகவினுடைய மக்கள் விரோத செயலுக்கும் ஒரு அளவே இல்லை. தமிழ்நாட்டில் எல்லையை மீறி அநீதிகளை மக்களுக்கு இழைத்து கொண்டிருக்கிறது திமுகவினுடைய அரசு. இந்த திருச்செந்தூர் விவகாரத்தில் நீதியரசர் திரு சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்த அந்த தீர்ப்பு தமிழ்நாட்டு அரசியலை கதி கலங்க செய்திருக்கிறது. அவர் என்ன அப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டாரு நான் கேட்கிறேன். தமிழ்நாட்டில் பெரும்பான்மையாக, தமிழ்நாட்டில் பெரும்பான்மை சமூகத்து மக்களான இந்து மக்கள் வழிபடுகின்ற ஒரு முருகப்பெருமானினுடைய கோவில், அந்த கோவில்ல ஆண்டுக்கு ஒரு முறை கார்த்திகை மாதத்துல தீபம் ஏற்ற போகிறார்கள். ஒரு நாளைக்கு தீபம் ஏற்றிட்டு போனா திரும்ப அடுத்த வருஷம் தான் வந்து அவங்க அங்க தீபம் ஏற்ற போறாங்க. பிற மதத்தவர்களைப் போல வெள்ளிக்கிழமை சனிக்கிழமையில ஓடி ஓடி விழுந்து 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 அடிச்சுக்க போறது இல்லை அவங்க. இந்த வருஷம் கார்த்திகை தீபத்துக்கு தீபம் ஏத்துனாங்கன்னா திரும்ப அடுத்த வருஷத்துக்கு தான் தீபம் ஏற்ற வர போறாங்க. திரு நீதியரசர் அவர்கள் கொடுத்த அந்த தீர்ப்பு ஒரு நாளைக்கு அவர்கள் தீபம் ஏற்றுவதற்கு தான் தீர்ப்பு கொடுத்தாங்க. அந்த ஒரு நாள் அவர்கள் போய் தீபம் ஏற்றுவதால அங்க என்ன மத பிரச்சனை, இன பிரச்சனை வந்துட போகுது? தமிழ்நாடு அரசு இதற்கு நீதிமன்றம் நீதிமன்றமாக ஓடுறாங்க. இப்போ இந்த வழக்கை தூக்கிட்டு உச்ச நீதிமன்றம் போயிருக்காங்க. என்ன ஒரு கொடுமை, என்ன ஒரு கொடுமை! உச்ச நீதிமன்றம் போறான்னா சாதாரண விஷயமாங்க?
எதுக்குமே உதவாத ஒரு வழக்குங்க இது. இது எதுக்குமே உதவாத ஒரு வழக்கு. நீதியரசர் ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டாரு. அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வேண்டியது தமிழக அரசினுடைய கடமை. அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்துவதற்கு என்ன பாதுகாப்புகள் வேண்டுமோ அதை வழங்க வேண்டிய பொறுப்பு தமிழ்நாட்டு அரசினுடையது. அதை செய்ய மறுத்ததால தமிழக அரசின் மீது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு விழுது. நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை உடனடியாக சென்னை உயர்நீதிமன்றம் எடுக்குது. நீதிமன்ற அவமதிப்பு வழக்குக்கு இன்னொரு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை திரும்ப தமிழ்நாடு அரசு சந்திக்குது. நீதியரசர் சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு போறாங்க 2 நபர் கொண்ட அமர்வுக்கு. அந்த 2 நபர் கொண்ட அமர்வும் திரு நீதியரசர் சாமிநாதன் கொடுத்த அந்த தீர்ப்புல எந்த தவறும் இல்லை அப்படின்னு சொல்லி அதே தீர்ப்பை அந்த 2 நபர் பெஞ்சும் கொடுக்குது. இப்ப 2 நபர் பெஞ்சு கொடுத்த தீர்ப்பும் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போறாங்க. எவ்வளவு ஒரு கேவலம் இல்லை, எவ்வளவு ஒரு கேவலம் இல்லை. சிந்திக்க வேண்டியது இந்துக்கள். நான் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு மதச்சார்பற்ற நாடு இந்தியா. இந்தியாவில் பல மதத்து மக்கள் ஒன்று கூடி வாழணும். இது வந்துட்டு ஒரு மதச்சார்பற்ற நாடாகத்தான் இதுவரைக்கும் இருக்கு. இது ஒரு மதம் சார்ந்த நாடு கிடையாது. இது ஒரு மதச்சார்பற்ற நாடு. பல மதங்கள், பல சமூகங்கள், பல இனக்குழுக்கள் சேர்ந்து வாழுகின்ற ஒரு மிகப்பெரிய தேசம் இது இந்தியா. இந்த தேசத்துல தான் நம்முடைய தமிழகமும் இருக்கிறது. ஆனா மத கலவரத்தை, சாதி கலவரத்தை, இனக்கலவரத்தை உருவாக்குவது இந்த திராவிட குப்பைகள், உருவாக்குவது இந்த திராவிட எச்சக்கள நாய்கள். இந்த திராவிட எச்சக்கள நாய்கள் தொடர்ந்து இந்த வேலை செய்கிறாங்க. நேற்று எச் ராஜா, பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அந்த கந்தர் மலைக்கு போறதுக்காக போறாங்க. தீபம் ஏத்துறதுக்கே இவங்க போனதாக கூட வச்சுக்குவோம். ஏன்னா நீதிமன்றம் தீபத்தை ஏற்ற சொல்லிடுச்சு. அதற்கு தமிழக அரசு அனுமதி கொடுக்கல. 144 தடை உத்தரவு அங்க போட்டிருக்கிறதாக காவல்துறை சொல்றாங்க. ஆனால் சட்ட நீதிமன்ற தீர்ப்பு வந்த பிறகுதான் 144 போட்டிருக்கிறதாக சொல்றாங்க. ஆனா பிஃபோரே 144 அங்க போட்டதாக தமிழக அரசு விளக்கம் சொல்லுது. உண்மை சம்பவம் என்ன அப்படின்னா, நீதிமன்ற தீர்ப்பு வந்த பிறகுதான் 144 அங்க அலாட் பண்ணியிருக்காங்க. இப்படியெல்லாம் திருச்செந்தூர்ல நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்துல தமிழக அரசு இந்த வழக்கை எடுத்துக்கிட்டு உச்சநீதிமன்றம் போறாங்கன்னா யாருடைய பணத்துலங்க இந்த வழக்கெல்லாம் நடக்குது? நான் கேட்கிறேன், யாருடைய பணத்துலங்க இந்த வழக்கு நடத்துறாங்க இவங்க? கருணாநிதி குடும்பத்து பணமா? உதயநிதி குடும்பத்து பணமா? ஸ்டாலின் குடும்பத்து பணமா? சென்னையினுடைய மழை நீரை வடிய செய்வதற்கு சென்னை மக்களை மழை வெள்ளத்திலிருந்து காப்பாற்றுகிறோம் நாங்கள் அப்படின்னு சொல்லி ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இது வரைக்கும் 4000 கோடிக்கு மேலே சென்னைக்கு ஒதுக்குனாங்களே தவிர சென்னை மழை வெள்ளத்துல முழுகிட்டு இருக்கு. இன்னைக்கே பெருமழை இல்லை, சிறுமழைக்கே சென்னை மிதக்குது. அப்ப நீங்க என்னத்தை புடுங்குனீங்க? என்னத்தை புடுங்குனீங்க நீங்க ஆட்சியில? இதையெல்லாம் சரி செய்வதற்கு இந்த ஆட்சி அதிகாரம் பயன்படலை. 2026 தேர்தலுக்கு சிறுபான்மை மக்களின் ஓட்டு பொறுக்கிறதுக்கு அந்த மலையில தீபம் ஏற்றினா சாதி கலவரம் வரும், மத கலவரம் வரும்னு திமுக ஏன் கதறுது? எந்த இஸ்லாமிய அமைப்புகளோ அல்லது இஸ்லாமிய மத குருக்களோ எங்களுக்கு இங்க தீபம் ஏற்றினா பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவங்க நீதிமன்றத்துக்கு வந்தாங்களா? அவங்க நீதிமன்றத்தை நாடினாங்களா? ஆனா நீங்க யாருமே கேள்வி எழுப்பாத ஒரு விஷயத்துக்காக நீங்க நீதிமன்றம் ஓடுறீங்கன்னா என்ன காரணம்? இஸ்லாமியர்களுடைய ஓட்டை பொறுக்கிறதுக்கு இந்த எச்சக்கள வேலையை செய்யறானுங்க இந்த எச்ச நாய்ங்க. நேற்று எச் ராஜா நயினார் நாகேந்திரன் அங்க போறாங்க, 144 இருக்கிறதாக சொல்லி அவங்கள உள்ளவே விடாத எச் ராஜாவை கைது செய்யறதுக்கு அவ்வளவு பிரச்சனையை பண்றாங்க காவல்துறை. எச் ராஜா மேல நமக்கு பல எச்ச பிரச்சனைகள் இருக்கு, அது வேற விஷயம். ஏன்னா எச் ராஜா வந்துட்டு கோர்ட்டவே எந்த அளவுக்கு கேவலப்படுத்தி பேசினார் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம பார்த்தவங்க தான். எச் ராஜா வந்துட்டு பெரிய உத்தம, மிக புனிதமானவன் அப்படின்னு எல்லாம் நம்ம பேச வரல. பட் ஒரு சாமானிய மனிதனுக்கு அரசு கொடுக்க வேண்டிய பாதுகாப்பு முதல்ல கொடுக்கணும், அதுதான் அரசு. எச் ராஜாவை பொறுத்த வரைக்கும் அவர் வந்துட்டு ஒரு வழக்குரைஞர், அவருக்கு எல்லா சட்டமும் தெரியும். நீங்க எச் ராஜாவை போயிட்டு சாதாரணமாக கைது பண்ணிடலான்னு சொல்லிட்டு அவருடைய வாகனத்தை நிறுத்தி காவல் நிலையத்துக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டா எச் ராஜா வந்துடுற ஆளா? நான் கேட்குறேன், எச் ராஜா வந்துடுற ஆளா? ஆனால் வேண்டுமென்றே எச் ராஜாவை போயிட்டு ஒரு பதற்றத்தை ஏற்படுத்துவதற்காக அவ்வளவு பிரச்சனை பண்றீங்க. எச் ராஜாவும் உங்களுக்கு நான் சளைத்தவன் இல்லை அப்படின்னு அவர் எந்த அளவுக்கு இந்த அரசாங்கத்தையும் காவல்துறையும் கேவலமாக பேச முடியுமோ அந்த அளவுக்கு கேவலமாக எச் ராஜா பேசுறார். இதுக்கு யாரு காரணம்? எச் ராஜா காரணம் இல்லை, தமிழ்நாடு அரசும் திமுக, தமிழ்நாடு அரசும் அங்க உள்ள காவல்துறையும் தான் காரணம். எச் ராஜா பேசின வார்த்தை உண்மையிலேயே ஏற்புடைய வார்த்தை இல்லை. நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை மதிக்காத, நடைமுறைப்படுத்தாத மதுரை மாவட்ட கலெக்டரும் தமிழ்நாடு காவல்துறையும் நான் போட்டுட்டு இருக்கிற செருப்புக்கு கீழே அப்படின்னு சொல்றாரு எச் ராஜா. எவ்வளவு பெரிய வெக்கக்கேடு, எவ்வளவு பெரிய கேவலம் இது.
நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காத உங்க மதுரை கமிஷன் மதுரை கலெக்டர் போட்ட ஆர்டர் என் கால் போடுற செருப்பு கேவலமானது. நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காத உங்க மதுரை கமிஷன் மதுரை கலெக்டர் போட்ட ஆர்டர் என் கால் போடுற செருப்பு கேவலமானது.
இந்த அரசு உண்மையிலே சூடு சொரண உள்ள முதலமைச்சராக இருந்தா அடுத்த கணம் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அடுத்த கணம் வெளியேறி போகலாம். ஏன்னா இந்த ஆட்சியை நடத்த எனக்கு துப்பு இல்லை, இந்த ஆட்சியை வந்துட்டு உண்மையிலேயே நடத்த எனக்கு துப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளியேறி போயிடலாம். ஆனா நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க இங்க உட்காந்துக்கிட்டு? எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஒரு ஆட்சியை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு பேசுறீங்க நீங்க. இதுதான் வந்துட்டு எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சியா?
மதுரையில் அவ்வளவு பெரிய கலவரம். அந்த கலவரத்துக்கு யாரு காரணம்? தமிழ்நாடு அரசு காரணம். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுகிறது அப்படின்னா அதுக்கு காரணம் மக்கள் கிடையாது, காரணம் இந்து மக்கள் கிடையாது, தமிழக அரசு காரணம். ஆனா ஊனா பிஜேபி, ஆனா ஊனா சன் பரிவார், ஆனா ஊனாக்கா ஆர்எஸ்எஸ் பேசிட்டு இருக்கீங்க. அந்த ஆர்எஸ்எஸ் காரணம் பிஜேபி காரணம். இந்த சன் பரிவாரம் அமைதியா இருந்தா கூட அவர்களை தூண்டி விடுவது நீங்க தான். பிஜேபி காரணம் தமிழ்நாட்டில் இருக்கிற இடம் தெரியாது இருந்தவன் அவனை வளர்த்து விட்டது இந்த எச்சக்கள நாய்ங்க. அவனை வளர்த்து விட்டது இந்த எச்சக்கள நாய்ங்க. இன்னைக்கு பிஜேபி காரன் பேசுறான்னா ஏன் பேசுறான்? நீங்க பேச வச்சீங்க அவனை. அண்ணாமலை கேட்கின்ற ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல துப்பு இருக்கா இந்த முதலமைச்சருக்கு? நான் கேட்கிறேன். நேற்று பாஜகவினுடைய முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு மணி நேரம் செய்தியாளரை சந்தித்து அவர் ஒரு பேட்டியை கொடுத்திருக்கார். அவர் கேட்கின்ற கேள்வி, அவர் வைக்கின்ற கேள்விகளுக்கு ஒரு கேள்விக்கு கூட பதில் சொல்ல துப்பில்லாத முதலமைச்சர் தான் இந்த ஸ்டாலின். அண்ணாமலை வைத்திருக்கின்ற கேள்விகளுக்கு உண்மையிலே நீங்கள் நேர்மையான முதலமைச்சர், மதம் இனம் மொழி கடந்து எல்லா மக்களுக்கும் நான் ஒரு நேர்மையான முதலமைச்சர் அப்படின்னு சொல்றவரா இருந்தா உண்மையிலேயே அண்ணாமலை வைத்திருக்கின்ற அந்த கேள்விகளுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் பதில் சொல்லட்டும்.
அதாவது நீதியரசர் திரு GR Swaminathan அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய அந்த தீர்ப்பு முடிவுக்கு அடுத்த நாள் டிவிஷன் பெஞ்சில் நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்களும் ராமகிருஷ்ணன் அவர்களும் முழு ஆதரவு கொடுத்திருக்கிறாங்க. அதாவது ஒரு நீதிபதி இல்லை. இன்னைக்கு திமுகவினுடைய சட்ட அமைச்சர் மாண்புமிகு திரு ரகுபதி அவர்கள் GR Swaminathan அவர்கள் மீது கை காமிச்சாங்கன்னா அடுத்த நாள் 2 நீதிபதியும் ஊர்ஜிதம் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் எங்களை பொறுத்தவரை திமுகவினுடைய அமைச்சர், அரசு எல்லோருமே நீதி அரசர்களுக்கு எதிராக இங்கே பணிபுரிகின்றார்கள் என்பது ஊர்ஜிதமாகுது.
தமிழகத்துல குழப்பத்தை ஏற்படுத்துபவங்களுக்கு மதத்தை வைத்து குழப்பத்தை ஏற்படுத்துபவங்களுக்கு ஆசை நிறைவேறாது அப்படின்றாரு துரைமுருகன்.
ஆனா துரைமுருகன் ஐயாக்கு இது தெரியுமா எனக்கு தெரியலீங்க. ஓ, துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எஸ்ஐஆர்னு என்னன்னே தெரியல. பத்திரிகை நண்பர்கள் எஸ்ஐஆர் கேட்டதுக்கு புது விளக்கம் கொடுக்கிறார். இந்தியாவில் யாருமே எஸ்ஐஆருக்கு ஒரு துணை முதலமைச்சராக இருக்கிறவருக்கு எஸ்ஐஆர் விளக்கமே தவறு. ஆனால் உண்மையாலுமே அவருக்கு இந்த கோர்ட் இஷ்யூ தெரியுமா, ஜட்ஜ்மெண்ட் தெரியுமா, தெரிஞ்சுதான் பேசுறாரா அப்படிங்கிறது மாண்புமிகு துணை முதலமைச்சரின் மீது எங்களுடைய குற்றச்சாட்டு. இரண்டாவது, மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு புரிஞ்சுக்கணும், இவர் 1ஆம் தேதி சொன்னாங்க, 2ஆம் தேதி சொன்னாங்க, 3ஆம் தேதி சொன்னாங்க. அன்னைக்கு துணை முதலமைச்சர் எங்க போனாரு? அதாவது அவர்கள் ஆட்சியில் இருக்கக்கூடிய காவல்துறைக்கு டைரக்ஷன் கொடுத்திருக்கிறாங்க. பின்பற்ற வேண்டியது துணை முதலமைச்சருடைய பொறுப்பு. எதுவுமே செய்யல. இன்னைக்கு வந்து இந்த மாதிரி மத கலவரத்தை ஏற்படுது. திரும்ப திரும்ப நாங்க சொல்றோங்கன்னா, மத கலவரம் என்பது பொது சொத்துக்கு தீ வச்சாங்களா? இஸ்லாமிய நண்பர்களை யாராவது இங்க தவறா பேசினாங்களா?
இஸ்லாமியர் என்ற சொத்தாக இருக்கக்கூடிய தர்கா இந்துக்களுக்கு சொந்தம் என்று எங்கேயாச்சும் சொன்னாங்களா? நெல்லித்தோப்பு கொடுங்கன்னு திரும்ப கேட்டாங்களா? எங்கேயுமே இல்லை. ஆனா இதே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த ஸ்கந்தர் மலையை சிக்கந்தர் மலை என்று சொல்லும் போது எங்க போனாரு? இதே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆடு கோழி வெட்டுவோம் நெல்லித்தோப்புன்னு சொல்லும் போது எங்க போனாரு? இன்னைக்கு மட்டும் கிளம்பி வர்றாருன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எல்லோருக்குமான துணை முதலமைச்சரா இல்ல குறிப்பிட்ட சமுதாயத்திற்கான துணை முதலமைச்சராங்கிற கேள்வியை நாங்களும் கேட்போம்ல.
ஓட்டு வேணும்னா மட்டும் இங்க ஓட்டு வேணும்னா மட்டும் உங்களுக்கு எல்லாரும் வேணும். ஆனா அந்த ஓட்டு பொறுக்கி முடிஞ்சது, அதிகாரம் கைக்கு வந்ததுன்னா எல்லாரையும் காலில் போட்டு மிதிக்கிறது. இதுதான் திமுகவினுடைய கேவலமான செயல். அதற்கு எத்தனை பேர் சப்போர்ட்டு, எத்தனை பேர் சப்போர்ட்டு? இந்த பியூஷ் மானஸ் என்ற ஒரு புறம்போக்கு வாய்க்கு வந்ததை பேசிட்டு இருக்கிறான். அந்த திருமுருகன் காந்தி ஒரு எச்சக்கள நாதாரி பையன், அவன் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்கிறான். இந்து மக்களையும் இந்து வழிபாட்டு முறைகளையும் இந்து கடவுள்களையும் இழிவுபடுத்தி பேசும் பொழுதெல்லாம் இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியுது இல்லையா? நான் கேட்குறேன், அப்பெல்லாம் தெரியுது இல்லையா? அந்த மக்களை எந்த அளவிற்கு மனம் நோக நீங்கள் பேசினாலும் எதிர்த்து பேசினாக்கா உடனே RSS Sangh Parivar, உடனே பிஜேபி. எனக்கு ஒண்ணுமே புரியல, பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் என்ன வேலை இருக்கு? RSSக்கு இங்க என்ன வேலை இருக்கு? என்ன செஞ்சிட்டு இருக்காங்க அவங்க? தேவையில்லாத நீங்களே பேசி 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 அவங்கள வளர்த்து விட்டுட்டீங்க, அவங்கள வளர்த்து விட்டுட்டீங்க. இன்னைக்கு பிஜேபி உண்மையிலேயே தமிழ்நாட்டில் வளர்ந்து நிற்கிது. இனியெல்லாம் பிஜேபியை தமிழ்நாட்டில் உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. நான் சொல்கிறேன், இனியெல்லாம் பிஜேபியை தமிழ்நாட்டில் உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. தமிழ்நாட்டில் திமுகவுக்கு எதிரி பிஜேபி தான். அப்படி ஒரு நிலையை நீங்களே உருவாக்கிட்டீங்க. தமிழ்நாட்டு மக்கள் திருந்தாத வரைக்கும், இது ஜனநாயக நாடு, இங்கு ஆட்சி செய்வது மக்கள் தான், இது மக்களாட்சி. மக்கள் திருந்தாத வரைக்கும் மக்களுக்கு நல்ல தலைவன் கிடைக்கப் போவதில்லை. மக்கள் திருந்தி பணத்திற்கு வாக்களிக்காமல் உங்களினுடைய தலைவனை என்று நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீர்களோ அன்றைக்கு தான் தமிழ்நாட்டுக்கு உண்மையிலேயே ஒரு நல்ல நேர்மையான ஆட்சியாளன் கிடைப்பார். அது வரைக்கும் தமிழ்நாட்டையும் காப்பாற்ற முடியாது. தமிழ்நாட்டு மக்களை பற்றி ஐயோ பாவம் அப்படின்னு சொல்றதே வேஸ்ட். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.